இப்போ Vijay Sethupathi நடிப்பில் வந்திருக்க மகாராஜா படம் வந்து எல்லாருமே ஒரு நல்ல பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ Vijay Sethupathi தன்னோட உழைப்பால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவரோட நடிப்பால் வந்து நடிப்பால் கஷ்டப்பட்டு தான் அவர் வந்து சினிமா துறையில் முன்னேறி இருக்கார். இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது படம் நடித்து நல்லா எல்லாருக்கிட்டையும் எல்லாரோட மனசுலையும் கொஞ்சம் அவரோட பேர் வந்து பதிஞ்சிருக்கு. இப்போ அவர் என்ன பண்ணுறாருனா, தன்னோட மகனை வந்து சினிமாவுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிறார் போல இருக்குது. ஆனால் வந்து Vijay Sethupathi யோட பையன் தன்னோட பேரை சூர்யானும், தான் சூர்யா சேதுபதி இல்லை, அப்பா வேறு நான் வேறு அப்படி இப்படின்னு அவன் நடிக்கிற படத்தோட ஆடியோ லான்ச்லலாம் பேச போக அது ஒரு ட்ரால் மாதிரி, அது ஒரு மீம்ஸ் மாதிரி நல்லா பரவலாக போய்கிட்டு இருக்கு. என்னதான் இருந்தாலும் இதுவும் வந்து ஒரு நெப்போட்டிசம் தான். அதாவது என்னென்னா, நெப்போட்டிசம்ன்றது சினிமா துறையில் வந்து புதுசு கிடையாது. நார்த் இந்தியாவில் ரொம்ப ரொம்ப அதிகம், தெலுங்கு சைட்லேயும் அதிகம். தமிழில் வந்து ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது, பட் இருக்குது, அந்த காலத்துலேருந்தே இருக்குது. சிவாஜி பையன், சிவகுமார் பையன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரிசையாக வந்து பிரபு அந்த மாதிரி ஒரு பெரிய குரூப் ஆஃப் பர்சன், முத்துராமன் பையன் அப்படிங்கிற மாதிரி முத்துராமன் பையன், முத்துராமன் பையனுக்கு பையன் அப்படி அப்படின்னு ஒரு டீம் ஆஃப் பீப்புள் வந்து நடிச்சிட்டு தான் இருக்காங்க. என்ன தான் அவங்க நெப்போட்டிசம், அதாவது ஏற்கனவே இருக்க பிரபலமானவர்களோட வாரிசு அப்படின்னு இருந்தாலுமே அதனால் வந்து அவங்க சினிமா துறையில் வந்து கால் ஊன்றிட முடியல. அவங்க தன்னோட நடிப்பு திறமையால் தான் அதை வந்து வெளிக்காட்டி நடிக்க வரணும். அந்த வகையில் Vijay Sethupathi பையன் வந்து நிலைப்பாரா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா வரும்போதே ஒரு ஆர்ப்பாட்டத்தோட நான் வேறு, எங்கள் அப்பா வேறு, அதுக்கப்புறம் வந்து என்னை வந்து நான் எதேச்சியாக சினிமா ஷூட்டிங் பார்க்க போனேன், அந்த இடத்துல என்னை கூப்பிட்டுக்கிட்டாங்கன்னு. நிறைய பேர் தான் சினிமா ஷூட்டிங் பார்க்க போகிறாங்க, எல்லாரையுமா கூப்பிட்டுக்கிறாங்க இல்லை. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியுது, Vijay Sethupathi யோட பையங்கிற ஒரே இதனால தான் அவர் ஒரு கேட்வாக் என்ட்ரி மாதிரி உள்ளே வந்திருக்காரு. கொஞ்சம் அடக்கி வாசித்தா வந்து அநேகமாக சினிமா துறையில் வந்து கொஞ்சம் நல்ல எஃபர்ட் எல்லாம் போட்டால் சினிமா துறையில் நிற்கலாம். இல்லைன்னா சினிமா துறை வந்து காலை கவுத்து விட்டுரும் அப்படிங்கிறது, காலவாரி விட்டுரும் அப்படிங்கிறது இந்த சூர்யாவுக்கு புரியலை. ஏற்கனவே ஒரு சூர்யான்னு பேர் இருக்கும்போது இந்த தன்னோட பேரையும் சூர்யா அப்படின்னு சொல்லிக்கிறதே முதல்ல வந்து அது கரெக்டு கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவரை வந்து சூர்யா சேதுபதினு தான் எல்லாம் சொல்ல போகிறாங்க. இவருக்கான ஐடென்டிட்டியில் கண்டிப்பாக வந்து சேதுபதிங்கிற பேர் இருக்க போகுது. என்ன தான் இவர் வந்து நான் சூர்யா சேதுபதி இல்லை, நான் வெறும் சூர்யா தான் சொன்னாலும் ஏதோ கம்பி கட்டுற கதை மாதிரி தான் இருக்குது. எனிவே, ட்ரெய்லரை பார்த்த வரைக்கும் அவரோட நடிப்பு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியலை. ஒன்றும் ரொம்ப பிரமாதம்னு சொல்ல முடியாது. அதே சமயம் டீட்டெயிலாலாம் நமக்கு பண்ண காட்ட காட்டல அந்த ட்ரெய்லரில் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது ஒரு சின்ன பையனாக இருக்குது. சின்ன பையனாக இருக்கிற பிள்ளை வந்து கொஞ்சம் நிறைய டைம் எடுத்துக்கும், பல வருஷங்கள் ஆகும் இவரும் அந்த சினிமா துறையில் காலூன்றதுக்கு. ஏதோ இன்றைக்கே வந்துட்டால் நாளைக்கே பாப்புலர் ஆகிற மாதிரி அந்த பிள்ளையோட பேச்சு தோரணை அப்படி இப்படின்லாம் இருக்குது. எனிவே, Vijay Sethupathi யோட ஒரு அமைதி அடக்கம், அந்த ஒரு சில கேரக்டர்ஸ்லாம் வந்து இந்த சூர்யாவுக்கும் வந்ததுன்னா ஓகே. அப்படி இருந்து நல்லா நடிப்பை கொடுத்தாருன்னா தமிழ் திரையுலகத்தில் காலூன்றலாம். அப்படி இல்லைன்னா அவுட் ஆகி பெவிலியன் விட்டு போக வேண்டியது தான்.